வடலூர் ராமலிங்கர் சத்திய ஞானசபை பெருவழியில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச மையம் அமைப்பதை கைவிட வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு சத்திய ஞானசபை உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் பேசிய வடலூர் ஞானசபை உறுப்பினர்கள் வள்ளலார் பெருவழியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் 100 கோடி மதிப்பில் சர்வதேச மையம் அமைக்கும் திட்டத்தை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த திட்டம் தொடர்பாக அரசு சன்மார்க்க சங்கத்தினருடன் எந்த கலந்துரையாடலும் நடத்தவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மேலும் இதன் மூலமாக வள்ளலார் பெருவழியை தமிழக அரசு ஒரு கேளிக்கை இடமாக மாற்ற முயற்சிக்கிறது என விழுப்புரம் சன்மார்க்க சங்க நிர்வாக அறங்காவலர் தமிழ்வேங்கை குற்றம் சாட்டியுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறையில் இருந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை விடுவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. வரும் 20ஆம் தேதி கடலூரில் இது தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
வடலூர் பெருவெளியில் தமிழக அரசு சர்வதேச மையம் கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதே நேரத்தில் வடலூரிலோ அல்லது வேறு எந்த பகுதியிலோ சர்வதேச மையம் கொண்டு வருவதை சன்மார்க்க சங்கத்தவர்கள் யாரும் எதிர்க்கவில்லை. வடலூர் பெருவெளி என்பது சுத்த சன்மார்க்கத்தின் வழிபாட்டு அருள் நிலையமாகும். அவ்விடத்திலே தமிழக அரசு எவ்விதமான கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்பது சன்மார்க்க அன்பர்களின் ஒருமித்த கோரிக்கையாகும்.